Hello friends, welcome to Back to School T N P S C. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ச்சியாக வரணும்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் ரெகுலராக வரும்.
இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடப்பு நிகழ்வுகள் முக்கிய வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, முப்பரிமாண அச்சிடல் தொழில்நுட்ப முறையில் கட்டமைக்கப்பட்ட உலகின் முதல் கோவில் எந்த மாநிலத்தில் திறக்கப்பட்டுள்ளது? சரியான விடை ஆப்ஷன் ஏ தெலுங்கானா. இரண்டாவது கேள்வி, சூரியகிரண் என்பது இந்தியாவுக்கும் எந்த நாட்டிற்கும் இடையேயான கூட்டு இராணுவ பயிற்சியாகும்? சரியான விடை ஆப்ஷன் ஏ நேபாளம். அடுத்த கேள்வி, நொய்டா சர்வதேச விமான நிலையம் எங்கு அமைந்துள்ளது? சரியான விடை ஆப்ஷன் ஏ உத்தரப்பிரதேசம். அடுத்து, பர்தா வனவிலங்கு சரணாலயம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை ஆப்ஷன் சி குஜராத். அடுத்த கேள்வி, உலக எய்ட்ஸ் தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? சரியான விடை ஆப்ஷன் சி டிசம்பர் ஒன்று. அடுத்த கேள்வி, ஐக்கிய நாடுகளின் பருவநிலை மாற்றம் மாநாடு மீதான இருபத்தெட்டாவது பங்குதாரர்கள் மாநாடானது எந்த நாட்டினால் நடத்தப்படுகிறது? சரியான விடை ஆப்ஷன் பி ஐக்கிய அரபு அமீரகம். ஓரினச் சேர்க்கை திருமணங்களை அங்கீகரித்த முதல் தெற்காசிய நாடு எது? சரியான விடை ஆப்ஷன் டி நேபாளம். அடுத்த கேள்வி, பிரதான் மந்திரி ஜன்மன் எந்த பிரிவினரை இலக்காக நிர்ணயித்துள்ளது? சரியான விடை ஆப்ஷன் ஏ பழங்குடியினர். ஜன்மன்னாக்கா பழங்குடியினர். அடுத்த கேள்வி, இவற்றில் நான்சென் விருது எதற்காக வழங்கப்படுகிறது? சரியான விடை ஆப்ஷன் சி அகதிகளின் மேம்பாடு.
அடுத்ததாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த வைஷாலி பின்வரும் எந்த விளையாட்டுத் துறையை சேர்ந்தவர் ஆவார்? சரியான விடை ஆப்ஷன் டி சதுரங்கம். அடுத்து பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டம் எந்த ஆண்டு வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது? சரியான விடை ஆப்ஷன் பி இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு. அடுத்ததாக உலகில் புதிய நிலக்கரி ஆலை கட்டுமானத்தில் முன்னிலையில் உள்ள நாடு எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ சீனா. இந்திய கடற்படை தினம் எதனுடன் தொடர்புடையது? இந்திய கடற்படை தினம் எதனுடன் தொடர்புடையது? சரியான விடை ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னாம் ஆண்டு போருடன் தொடர்புடையது. அத்தன்டிக் என்ற சொல்லானது எந்த அகராதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டின் சிறந்த சொல்லாக தேர்ந்தெடுக்கப்பட்டது? அத்தன்டிக் என்ற சொல்லானது எந்த அகராதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டின் சிறந்த சொல்லாக தேர்ந்தெடுக்கப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் பி மெரியம் வெப்ஸ்டர். அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சர்வதேச சர்க்கரை அமைப்பின் தலைமை பொறுப்பினை ஏற்றுள்ள நாடு எது? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஆண்டிற்கான சர்வதேச சர்க்கரை அமைப்பின் தலைமை பொறுப்பினை ஏற்றுள்ள நாடு எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ இந்தியா. இந்தியாவில் அதிகளவில் பால் உற்பத்தி செய்யும் மாநிலம் எது? இந்தியாவில் அதிகளவில் பால் உற்பத்தி செய்யும் மாநிலம் எது? சரியான விடை ஆப்ஷன் சி உத்தரப்பிரதேசம். கம்பளியின் மொத்த உற்பத்தியில் பெரும் பங்களிப்பினை கொண்டுள்ள மாநிலம். கம்பளியின் மொத்த உற்பத்தியில் பெரும் பங்களிப்பினை கொண்டுள்ள மாநிலம். சரியான விடை ஆப்ஷன் டி ராஜஸ்தான்.
உலகின் மிகப்பெரிய ஒற்றைதள சூரிய சக்தி மின் நிலையத்தை தொடங்கியுள்ள நாடு எது? உலகின் மிகப்பெரிய ஒற்றைத்தள சூரிய சக்தி மின் நிலையத்தை தொடங்கியுள்ள நாடு எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஐக்கிய அரபு அமீரகம். அடுத்த கேள்வி, சம்மக்கா சரக்கா மத்திய பழங்குடியினர் பல்கலைக்கழகம் எந்த மாநிலத்தில் நிறுவப்பட உள்ளது? சரியான விடை ஆப்ஷன் பி தெலுங்கானா. இவற்றில் சமூக தொடர்பு ஆணையத்தினை தொடங்கியுள்ள அமைப்பு எது? இவற்றில் சமூக தொடர்பு ஆணையத்தினை தொடங்கியுள்ள அமைப்பு எது? சரியான விடை ஆப்ஷன் சி உலக சுகாதார அமைப்பு. கோவாவில் நடைபெற்ற ஐம்பத்தி நான்காவது சர்வதேச திரைப்பட விருது விழாவில் தங்கமயில் விருதினை வென்ற திரைப்படம் எது? கோவாவில் நடைபெற்ற ஐம்பத்தி நான்காவது சர்வதேச திரைப்பட விருது விழாவில் தங்கமயில் விருதை வென்ற திரைப்படம் எது? சரியான விடை ஆப்ஷன் டி என்ட்லெஸ் பார்டர்ஸ். ஆசிய மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒலிம்பிக் குழுவில் சிறந்த இளம் விளையாட்டு வீரர் என்ற பட்டத்தை வென்றவர் யார்? ஆசிய மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒலிம்பிக் குழுவில் சிறந்த இளம் விளையாட்டு வீரர் என்ற பட்டத்தை வென்றவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி ஷீத்தல் தேவி. இந்தியாவின் மிகப்பெரிய வட்ட வடிவ ரயில் பாதை எங்கு அமைக்கப்பட உள்ளது? இந்தியாவின் மிகப்பெரிய வட்ட வடிவ ரயில் பாதை எங்கு அமைக்கப்பட உள்ளது? சரியான விடை option D Bengaluru. Thank you for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி.